வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாயம்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை பாலோனுக்கு இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு போட்டால் போதும், எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் நீங்கள் நம்ம போலோ போட போகிறோம், ஃபோக்ஸ்வேகன் போலோ. நீங்கள் பார்க்குற நாலு வண்டியுமே போலோ தான் பார்க்க போகிறோம். 2015 model, diesel, single owner, comfort line. வண்டியோட அலாய் வீல் பாருங்க, நாலு அலாய் வீல் வந்துடும், டுவல் ஏர்பேக் வந்துடும். கம்ஃபர்ட் லைன் வெஹிக்கிள் இது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஏபிஎஸ் ஏர்பேக் அலாய் வீலோட ஒரு டைப்பு. ரியர்லி பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். போலோஸ் அதிகமான என்கொயரியில் இருந்தது, அதனால் ஒரு நாலு வண்டி கலெக்ஷன் அப்டேட் பண்ண போகிறோம். நாலுமே போலோ தான். வண்டியோட மாடல் 16, சாரி 15, சிங்கிள் ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 5,48,000 தான் கோட் பண்ணுறோம். மார்க்கெட் 6 ரூபா 6.25 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் போலோ 2013 மாடல். இதுவும் கம்ஃபர்ட் லைன் வெஹிக்கிள் தான். அலாய் வீல் ஏர்பேக் வந்துடும். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குது. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். 13, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு போலோவில் இது 1.5 செக்மெண்ட் இது ரெண்டுமே. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 17ங்கிறது கேரண்டியாக கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட்னு போகும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த வண்டி ஒரு 5, 4.5, 4.5 டு 5 வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,98,000 தான், ஃபிக்ஸ்டு கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் போலோ, இது 1.2 லிட்டர் டீசல், 2011 model, TN 69 AY 2727 fancy number. 2011 model, red colour. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்கும். இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணுறோம். மார்க்கெட்டில் 3 3.25 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 2,48,000 தான், ஃபிக்ஸ்டு கிடையாது. கையில் ஒரு 40,000 இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா 40,000 டவுன் பேமெண்ட் தான் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போலோ 0 டவுன் பேமெண்ட் எடுத்துக்கலாம். இந்த போலோ 0 டவுன் பேமெண்ட்டில் எடுத்துக்கலாம். 2016 model, single owner, petrol variant. Tyre பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் தான். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். 16 model, petrol variant, single owner. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும்.
Polo petrol 16 model. Overall அவுட்லுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரீசனாக தான் கோட் பண்ண போகிறோம். மார்க்கெட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு இந்த வண்டி எடுக்கணும்னா நீங்கள் 6, 6.25, 6.5 வரையுமே போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 5,78,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோஷியேட் பண்ணி தரலாம். இந்த முறை நம்மகிட்ட கார் எடுக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ், இன்டீரியர், ஃப்ரீ இது காமன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது போக ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது. அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you.